ஆப்பிரிக்கன் பிளாக்வுட், சந்தன மரம், செந்தந்த மரம், இங்கிலீஷில் பிங்க் ஐவரி மரம்னு சொல்லுவாங்க. அடுத்தது அகில் மரம். இதுக்கு அடுத்த மரம் தான் நம்ம பார்க்க போகிற மரம் ebonyi மரம், தமிழில் கருங்காலி மரம். கருங்காலி மரத்தில் நிறைய ரகங்கள் இருந்தாலும் இந்த மரம் கருங்காலி இலங்கையில் வடக்கு பகுதியிலிருந்து அதிகமாக கிடைக்குது. நம்ம ஊரில் செங்காலின்னு சொல்லக்கூடிய மரங்களை கூட கருங்காலின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. இந்த காணொலியில் பார்க்குற கருங்காலி மரம் நல்ல பழுத்த மரம், குறைஞ்சபட்சம் இருபது வருஷமாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கருங்காலி மரத்தோட இலைகள் பார்த்திங்கன்னா அடர் பச்சை நிறத்துலேயும் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த கருங்காலி மரம் அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் அழிஞ்சிக்கிட்டு வர இனத்திலேயே இருக்குது. இந்த மரத்தோட வுட் ரொம்ப கடினத்தன்மையாக இருக்கிறதுனால கிட்டார், வயலின், பியானோ போன்ற விலையுயர்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து இந்த மரத்திலிருந்து தயாரிக்கிறாங்க. மேலும் செஸ் போர்டோட கருப்பு காயின், கைத்துப்பாக்கியோட பிடி, ரைஃபிளோட முனை, இது எல்லாமே வந்து இந்த மரத்துலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. இந்த மரம் பாருங்கள், எவ்வளோ நல்லா கட்டங்கரையில் செதில் செதிலாக பார்க்கவே அட்ராக்ஷனாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, கருங்காலி மாலை, அப்புறம் வந்து சின்ன சின்ன வேல் செய்கிறாங்க, ஸ்டீ எந்திரங்கள் தயாரிக்கிறாங்க, கருங்காலி பிரேஸ்லெட்டு, அது இல்லாமல் சின்ன சின்ன குட்டி சிலைகள், பெரிய சிலைகள் கூட இந்த மரத்துலேருந்து தயாரிக்கிறாங்க. கீ செயின், தாயத்து, அப்புறம் வந்து காப்புன்னு சொல்லக்கூடிய கையில் போடக்கூடிய காப்பு, இப்போ வாக்கிங் ஸ்டிக்கு, இது எல்லாமே வந்து இந்த மரத்துலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. இதனுடைய வுட் வுட் வேல்யூ வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால இந்த மரம் அழிஞ்சிட்டு வரக்கூடிய தருவாயில் இருக்குது. இன்னும் மரத்தை நல்லா பாருங்கள். இது இந்த இந்த வீடியோ பொதுவாக எல்லா இணையத்துலையும் இல்லை, ஸ்பெஷலாக எடுத்திருக்கோம். இந்த கருங்காலி மரம் ரொம்ப நாள் தேடலுக்கு அப்புறமா கிடைச்ச மரம். முடிஞ்ச அளவுக்கு இன்ச் பை இன்ச்சாக படம் எடுத்திருக்கோம். இது பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மரம் பாருங்கள், நல்ல நீளமான இலைகள், நல்லா அடர் பச்சை நிறத்தில் இருக்குது பாருங்கள். நல்ல மாட்டிலை அமைவுன்னு சொல்லுவாங்க அதை.
நல்லா கருகருன்னு. அப்படிங்கப்பா, ஒரு ஒரு ஜான் அளவுக்கு மேலே இருக்கும், ஒரு அடி கிட்டத்தட்ட இருக்கும் போட்டிருக்க மரம். இந்த மரம் இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும் போட்டிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். தண்டு நேராக இருக்குது. இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய கிளைகள் தனியாக தெரியுது. இதில் இந்த மரம் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு என் கையை பார்த்தாலே தெரியலாம். நானே கொஞ்சம் மாநிறம், அதை விட இந்த மரம் நல்லா பட்டை.